கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புதுச்சேரி அரசை கண்டிக்கின்றோம். பொது மக்கள் நாங்கள் கத்துகிறோம். அமைச்சரே, அமைச்சரே, வருவீரா, வருவீரா?
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
நெல்லித்தோப்பு சுற்றி இருக்கிற ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை அதிகமாக இருக்குது. தண்ணியில் வந்து கலப்படம் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அது என்னன்னு தெரியல, அது எது வந்து கலப்படம் ஆச்சுன்னு தெரியல. தண்ணி மாற்றி விடுறப்ப கலப்படம் ஆச்சா இல்லை சாப்பாட்டில் எந்த கலப்படம்னு தெரியல. எல்லா பசங்களுக்கும் கிட்டத்தட்ட 40 பேர் கிட்ட அட்மிட் ஆகி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அந்த 4 நாளுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னும் பேஷண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்காங்க. எங்கள் வீட்லேயே வந்து எங்கள் அம்மா, என் பசங்க 3 பேர், 2 பேர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. வீட்லேயும் 2 பசங்க உடம்பு சரியாமல் இருக்காங்க ஃபீவர்னால. தண்ணின்னு இல்லை, தண்ணி குடிச்சு ஒரு 2-3 நாளில் வந்து அந்த எஃபெக்ட் காமிக்குது. அது எப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து வாமிட்டிங் இருக்குது, வாமிட்டிங் போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டைரியா போயிட்டே இருக்குது. டைரியாவும் வாமிட்டிங்கும் தொடர்ந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போயிட்டே இருக்குது. தண்ணி வந்து நார்மல் கலரில் தான் தெரியுது, எந்த ஒரு இதுவுமே தெரியல, டிஃப்ரெண்ட் எதுவுமே தெரியல. தண்ணி பிடிச்சி எடுத்து போய் வச்சு குடிக்கிறப்ப நார்மலாக தான் இருக்கு. ஆனால் சால்ட்டு கலந்துற மாதிரி இருக்குது.
இல்லை, தண்ணி பழுப்பு கலரில் தான் இருக்கு. அவங்களால சரியாக சொல்ல தெரில. இது எங்கள் புது மையப்பகுதியான நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, இதை சுற்றி உள்ள பகுதி தான் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு வாரமாகவே இந்த பிரச்சனை இருக்குது. நேற்று கூட எங்கள் தொகுதியிலேருந்து சத்தியநகர் பகுதியிலேருந்து ஒரு பெண்மணி இறந்துட்டாங்க. இந்த பிரச்சனையாக வந்து சேர்ந்து இறந்தே சாரத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. இது சத்தியநகர்லேருந்து. இது வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அரசாங்கம் இது உடனடியாக தலையிட்டு என்னன்றதை பரிசீலனை பண்ணணும். தண்ணி தான் இது காரணன்றதை நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா தண்ணி பழுப்பு கலராகவும் இருக்குது, உப்பு தன்மையாக இருக்குது. திடீர்னு இவ்வளோ டயரியா வந்து இவ்வளோ பேர் இது பண்ணி இவ்வளோ பிரச்சனையாக இருக்குன்னா எங்கள் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் தொடர்ந்து இது பண்ணி சுற்று வட்டார பகுதியிலேருந்து, எங்கள் தொகுதி மட்டும் இல்லாத சுற்று வட்டார பகுதியிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 15 பேரை ஒரு 4 நாளாக தொடர் கதையாக இருக்குது.